வணக்கம். ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். B T T R B history department B C Tamil medium தொடர்புடைய வழக்கு இது. கிராஸ் மேஜரா, இல்லை அடிஷ்னல் டிகிரியா, இல்லை ரிவர்ஸ் மேனரா? இன்னொரு வார்த்தை சொல்லணும். இந்த வழக்கானது கிராஸ் மேஜர், அடிஷ்னல் டிகிரியா, ரிவர்ஸ் மேனர், இந்த மூணு வார்த்தையில் ஏதாவது ஒன்று தான் பொருந்தும். அதை பற்றி நான் ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் விளக்கமாக கொடுக்குறேன். இன்றைக்கி நடந்த இரண்டாவது விசாரணை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விசாரணையே நடக்கலை. விசாரணை நடத்தாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வழக்கை வந்து வெள்ளிக்கிழமை தள்ளி வச்சுட்டாங்க. மூன்றாவது விசாரணை ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரைடே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடக்க போகுது. இது வந்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கான பிசி தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் ரிலேட்டடானது. கேண்டிடேட் என்ன கேட்குறாருன்னா, ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் லிஸ்ட்டை ரிவைஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ரிவைஸ்ட் ஆகி தான் வந்திருக்கு. இருந்தாலும் ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணலை. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த லிஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி ரிவைஸ் பண்ணி கொடுங்கன்றது தான் இந்த ப்ரேயர். இதுதான் அந்த வழக்கோட நம்பரு. இந்த வழக்கு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. கேண்டிடேட் நேம் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஃப்ரைடே பாருங்கள். நேரடியாகவே நீங்கள் பார்த்துங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எனக்கு தெரிஞ்ச நானும் பதிவு பண்ணுறேன். இதுதான் வழக்கோட number, writ petition two four six six one, S T Thirunavukkarasu sir. அதுக்கப்புறம் two six nine double eight, two six nine eight nine, two six nine eight seven, two six nine eight six. இதுதாங்க உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அடுத்த விசாரணையோட முடிவு என்னன்றது நீங்களும் பார்த்துக்குங்க. மீண்டும் இது போன்ற தகவலோடு சந்திக்க. இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.